பொதுக்குழு கூட்டத்துல ஏகமனதாக எடுக்கப்பட்ட முடிவு. பொதுக்குழு எடுக்கப்பட்ட முடிவு சேர்த்துவதற்கு எந்தவித வாய்ப்பும் இல்லை.
ஓபிஎஸ் மீண்டும் அறிவிச்சிருக்காரு, இப்ப
ஓபிஎஸ் சொல்லிக்கிறாரு.
ஏங்க
கேட்டிருக்காரு.
உங்களோட நிலைப்பாடு என்ன?
நான் வந்து பல தடவை சொல்லிட்டு தம்பி, உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணுங்கிறதுக்காக அடிக்கடி இந்த கேள்வி கேட்டுட்டே இருக்கிறீங்க.
இல்ல, அவரு இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு.
இல்ல, அவரு
இது அன்னைக்கு தான் கேட்டுருக்காரு, இன்னைக்கே கேட்டாரு, மூணு நாலு வருஷமா கேட்டுதான் இருக்காரு. அதாவது ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுக்குழு கூட்டம், பொதுக்குழு கூட்டத்துல ஏகமனதாக எடுக்கப்பட்ட முடிவு, திரு ஓபிஎஸ் அவர்கள் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டு விட்டார், நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால அந்த கட்சியில் சேர்த்துவதற்கு எந்தவித வாய்ப்பும் இல்லை.
எந்த புது கட்சியும் தொடங்குற எண்ணம் எனக்கு இல்ல.
அது அவரை தான் கேட்கணும், நீங்க அவரை போய் கேளுங்க சார். இது அடிப்படை நல்லா புரிஞ்சுக்குது. பொதுக்குழு எடுக்கப்பட்ட முடிவு, அவர் பொதுச்செயலாளர் எடுக்கப்பட்ட முடிவு இல்லை. ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒன்றாக கூடி சென்னையிலே அவர்கள் இந்த இயக்கத்திற்கு துரோகம் இழைத்த காரணத்தினால் அந்த சென்னையில் கூட்டப்பட்ட அந்த பொதுக்குழுவில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை.